அனைவருக்கும் வணக்கம். நான் மருதமலர் ஒருங்கிணைப்பாளர் சேக்ஸ் மருத குடும்பர் பேசுகிறேன். தற்போது இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க, சரியா? இந்த வீடியோவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வேளாண் வேளாளர் என்பது எங்களுக்குரியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் அது உங்களுக்குரியதாக இருக்கட்டும். நாங்கள் ஒரு காரியம் செஞ்சு நாங்கள் ஒரு விஷயமாக முன்னெடுத்தும் போது எங்களுக்கு எதிர்ப்பாக யாரும் பேசாதீங்க. நான் உங்கள் உங்களோட சமுதாயங்களவோ யாரையும் நாங்கள் பேச விரும்பலை. நீங்கள் எங்களுக்கு முன்னெடுத்து குறிப்பிட்டு வந்து நீங்கள் யாரும் வந்து இதுக்கான பிரச்சனைகள் பண்ணாதீங்க. உங்களுக்கு நீங்கள் உண்மையிலே நீங்கள் வேளாளர் அப்படின்னா நீங்கள் நிரு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் நிரூபிச்சுக்கோங்க. நாங்கள் வே தேவேந்திரகுல வேளாளர், உழவு உழவு தொழிலை வந்து நாங்கள் வந்து ஒரு தெய்வமாக கருதி வாழ்ந்தவங்க அப்படின்ட்டு நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி நாங்கள் இந்த இதுக்கான ஆதாரங்களை நாங்கள் எங்கே வேணாலும் நிரூபிக்க ரெடி, தயார் நிலையில் இருக்கோம். நாங்கள் இல்லைன்னு நீங்கள் நிரூபிக்கிறதுக்கு தயாராக இருக்கீங்களா? அதை மட்டும் சொல்லுங்கள். அப்படி நிரூபி நீங்கள் உங்களோட உங் நீங்களே ஆட்களை ச முடிவெடுத்துக்கோங்க. எந்தெந்த அறிஞர்களை கூப்பிடுங்க, ஆராய்ச்சியாளர்களை கூப்பிடுங்க, தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களை யாரை வேண்டாலும் கூப்பிடுங்க, உங்களுக்கு தேவையான ஆளை கூப்பிடுங்க. பொதுவான இடத்துல இந்த பேசின ஆளுகளுக்கு நான் சொல்கிறேன், அந்த விவாத மேடையை வச்சுக்கிடுவோம். நீங்கள் நாங்கள் வந்து இந்த விவசாய தொழிலை கொண்டு செய்யாத ஆளுக, வேளாளர் இந்த விவசாயத்தவே நாங்கள் வந்து செய்யாத ஆளுகள் நீங்கள் நிரூபித்துட்டால் அத்தனை பேருக்கும் நீ நடந்து வர்ற பாதையில் என் சமுதாயமே உனக்கு தலைவணங்கும். அப்படி நீ நிரூபிக்க தவறினால் நீங்கள் தான் இந்த உலகத்தில் முதன்மையானவங்க, விவசாய குடிகள், இந்த தேவேந்திர வேளாளர்கள் கிடையாது அப்படின்னு நீ நிரு நிரூபிக்க தவறிவிட்டால் உன் சமுதாயமே அத்தனையும் எங்கள் காலடியில் மன்னிப்பு கேட்கணும். இந்த நிரந்த நிபந்தனைக்கு நீங்கள் சம்மதமாக இருந்தால் விவாதத்தை தொடங்கிக்கலாம். தேவையில்லாமல் மேடை போட்டுட்டு கூச்சலிடுறது, நாங்கள் எந்த சமுதாயத்தை பற்றியும் பேச விரும்பலை. எங்களோட விடுதலை, எங்களோட முன்னேற்றங்கள், இதை மட்டும் தான் நாங்கள் பேசுகிறோம். எங்களுக்கு தேவையான விஷயங்களை மட்டும் தான் நாங்கள் பேசுகிறோம். நீங்கள் தேவையில்லாமல் எங்களை க உதாரணம் காட்டி முன்னெடுத்து யாருமே பிரச்சனையில் ஈடுபடாதீங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதோட விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டியது வரும், சரியா? உங்களுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. நீ நீங்கள் வந்து எங்களுக்கு பொண்ணு கொடுக்க போகிறதில்ல, நாங்கள் வந்து உங்களுக்கு பொண்ணு எடுக்க போகிறதில்ல, நாங்களும் உங்களுக்கு பொண்ணு கொடுக்க போகிறதில்ல. நீங்கள் ஒரு சமுதாய கொள்கையில் போகிறீங்க, நாங்கள் ஒரு சமுதாய கொள்கையில் போகிறோம், சரியா? யாரும் யாருக்கும் தாழ்ந்தவங்க கிடையாது. அதனால் வந்து தேவையில்லாமல் எங்களை வந்து நீங்கள் வந்து உதாரணமாக எடுத்துக்கிட்டு இவங்களை வந்து வேளாளர்கள் சேர்க்கக்கூடாது அப்படின்லாம் நீங்கள் வரக்கூடாது. அப்புறம் நீங்கள் இதை மாதிரி பிரச்சனைங்க பண்ணா அப்படின்னா உங்களை நாங்கள் வந்து நீங்கள் யாருன்றதை நாங்கள் அப்புறம் நிரூபிக்க வேண்டியது வரும், வால் போஸ்ட் அடித்து ஒட்ட வேண்டியது வரும். இந்த நாட்டின் பூர்வீக குடிமக்கள் நல்லா சாப்பிட்டுட்டு சோறு சாப்பிட்டுட்டு அறிஞர்களை கூப்பிட்டு, சோறு சாப்பிட்ற அறிஞர்களை கூப்பிட்டு கே கேளுங்க, யார் நான் நான் பூர்வீக குடிமக்கள் அப்படின்றத. நிறையா விஷயங்களை புக்கு, வரலாறு புக்குகளை படித்து பாருங்கள். சரியா? நீங்கள் தேவையில்லாமல் பேசுகிறதுனால நாங்கள் தேவையில்லாமல் இந்த பதிவுகளை படி போட வேண்டியது இருக்குது. சரியா? அதனால் வந்து நீங்கள் இனிமேல் வர்ற காலங்களில் எங்களை வச்சு யாரும் பேசக்கூடாது. நாங்கள் உங்கள் விஷயத்தில் பேச மாட்டோம். இது ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கணும். சரியா? என் பேர் சேக்ஸ் மருத குடும்பர். நான் தேனி மாவட்டம் சீலையம்பட்டி கிராமம். நன்றி, வணக்கம்.